என்னோட பேர் ஜெயபாரதி. நான் வந்து கமுதியிலிருந்து வந்திருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து வந்திருக்கேன். என்னோட அப்பா வந்து எக்ஸ் ஒன்றிய செயலாளராக இருந்தார். அவருக்கு அப்புறம் வந்து நான் வந்து கட்சியில அவரோட சேர்ந்து இவங்க அம்மாவோட சேர்ந்து நானும் செயல்படணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. அம்மா வந்தாதான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அம்மா தான் கண்டிப்பா வருவாங்க, வரணும். அதான் மக்களோட எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்புமா இருக்கு. ஆஹ் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ நம்ம நம்மளும் கட்சியில போகலாம். நடுவில் நான் வந்து ஃபேமிலியில அப்படியே இருந்துட்டேன். சரி, இப்போ இனிமேலாவது நம்மளோட தமிழ்நாடோட இது தலையெழுத்தெல்லாம் மாறணும் அப்படின்றதுக்காக தான் திரும்ப அம்மாவோட சேர்ந்து நம்ம நாங்க பணியாற்றலாம் அப்படின்னு அம்மா பாக்குறதுக்காக வந்திருக்கோம். இல்ல பாதுகாப்பு இல்ல இல்ல திமுக ஆட்சியில இல்ல பாதுகாப்புன்றது சுத்தமா இல்ல. அம்மா வந்தாங்கன்னா ஜெயலலிதா அம்மா வழியில வழியில பெண்களுக்கான பாதுகாப்பை கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு ஆஹ் நம்புறோம். கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க தான் அடுத்து வரணும்.
எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும்.
எல்லாருக்கும் த எல்லாத்துக்கும் தயாரா இருக்கும். அம்மா கூட சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்க சின்னம்மா என்ன சொல்றாங்களோ அது வழி கேட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடந்துக்கலாம்னு இருக்கோம்.
சின்னம்மா என்ன சொல்கிறாங்களோ எல்லாமே செய்யணும்.
என்னுடைய பேர் லிங்கேஷ். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேதாரண்ய நகர செயலாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் புரட்சி தலைவி புரட்சித்தாய் அம்மா அவர்களை சந்தித்து நான் என்னுடைய ஆதரவை தெரிவித்துட்டு வந்திருக்கிறேன். நான் எங்கள் கழக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழி நடத்துவதற்காகவும் வழி வந்த கழகத்தில் இருப்பதாலும் நாங்கள் தொடர்ந்து பயணிக்க சின்னம்மா அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து துரோக சக்தியை எதிர்த்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கட்சி அதற்காக தொடங்கப்பட்டது தான். அந்த நிலைப்பாடு மாறும் பொழுது, அந்த நிலைப்பாடு விலகும் பொழுது நாங்கள் அதில் இருக்கிறதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்காது. ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே மாறும் பொழுது நாங்கள் அதிலிருந்து சிதறடிக்கப்பட்டோம். அதனால நாங்கள் விலகி இந்த சின்னம்மாவுக்காக வருகிறோம், வந்திருக்கிறோம். அதாவது ஆமா, எங்க தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது பூத்து இருக்கு. ஒவ்வொரு பூத்துலையும் தொண்ணூறு பேர்கள் கொண்ட நிர்வாகிகளை நியமித்து ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங் அந்த மாதிரி பணியாளர்களை நியமித்து பத்து பத்து பேர் கொண்ட குழுவாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை பெற நாங்கள் வியூகம் அமைத்திருக்கிறோம். அதற்கான இதெல்லாம் அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க வழி நாங்க கேட்டு பின்பற்றி நடப்போம். ஒரு ஒரு பெரிய அணிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க அம்மா வந்து சின்னம்மா வந்து புரட்சி தாய் அம்மா சின்னம்மா வந்து கூட்டணிகளை வலுவாக தயார் செய்துகிட்டு இருக்காங்க. அதனால நிச்சயமாக சின்னம்மா காட்டுறவங்க தான் எம்எல்ஏ முதல்வராக வருவார்கள் என்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. பல முறைகள் பல முதல்வர்களை உருவாக்கிய புரட்சித்தாய் அவர்கள் இப்பொழுது அந்த இதை செய்வாங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை இருக்குங்க.
ஒத்தக்கடை we Senthil, X மாநகராட்சி மக்கள் நல கண்காணிப்பு குழு உறுப்பினர். பொன்னும் கொடுப்பார் பொருளும் கொடுப்பார், இன்னும் முன்னே இன்னும் கொடுக்கும் எங்களின் தலைவன், ஏழைகளின் இறைவன், மறந்த மாமேதை புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை எடப்பாடியார் அவர்கள் பத்து தோல்வி அடைந்து ஏழை எளியவருக்காக உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனது சுயநலத்துக்காக கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்களால் பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு பொதுக்குழுவாக தேர்வு செய்துவிட்டு திமுகவுக்கு அறுபதும் இவருக்கு ஃபார்ட்டி சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்கிற கதையிலே திமுகவை வழிநடத்தி செல்கிறார். அதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு கழகத்தை மீட்டெடுத்து உச்சக்கட்டமான சூழ்நிலையிலே ஆட்சியை அமைத்து வைத்து சென்றவர் மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு, தவழ்ந்து வந்ததெல்லாம் மறந்துவிட்டு பத்து தோல்வி பழனிசாமி இன்னைக்கு அம்மாவை நிற்கக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம். அந்த கோர்ட்டுக்கும் அம்மா போவாங்க. நிற்கிறதுக்கு ஆறு வருஷத்துக்கு பிறகு நிற்பதுக்கு வாய்ப்பு உண்டு. நிதிஷ் நிதிஷ் முதலமைச்சர் ஆக்குனது அது மாதிரி ஒரு கேஸில் அவங்கள ஆக்குனது எல்லாருக்கும் தெரியும், அது மக்களுக்கும் தெரியும். அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தக்கூடிய ஒரே செயல் படைத்த இராணுவ கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மாண்புமிகு புரட்சி தலைவர் அவங்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு செல்லுகின்ற இடமெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியும் அவர்கள் பின்னால் இருந்து இயக்க வேண்டும் என்று சொன்னவர் மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதையெல்லாம் தெரிந்துதான் தொண்டர்களுக்கு தெரியும். புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இன்று மட்டும் இல்ல, முப்பத்தொன்பது ஆண்டுகளாக அம்மாவுக்கு பின்னால் இருந்து மூன்று முதலமைச்சரை ஆக்கியவர் மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று மிக குரலை கொடுத்தவர் மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். குப்பையில் கிடந்தவர்களெல்லாம் கோயிலாக்கி பார்க்க வைத்தது, கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வைத்தது மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். இவர்கள் செய்கின்ற துரோகம் ஒருபோதும் விலை போகாது. மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா எடுக்கும் முடிவை எங்களது முடிவாக ஏற்றுக்கொண்டு பொதுமக்களும் செல்கின்ற வழியெல்லாம் மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு பல்வேறு பகுதிகளில் புரட்சி பயணம் போகும்போதெல்லாம் நாங்கள்லாம் உடன் சென்றிருக்கிறோம். மக்கள், பொதுமக்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று அம்மா சொல்வார்களே, அதே போல அந்த குறிக்கோளோடு மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு நாளை நமதே, நாடாளுமன்றமும் நமதே, சட்டமன்றமும் நமதே. மாண்புமிகு புரட்சித்தாய் வாழ்க. அவர்கள் வழியில் புரட்சி பயணம் செல்வோம்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம். என்னோட பேர் வந்து ஆர் பசும்பொன் பிரபாகர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட அம்மா பேரவைத் தலைவராக இருக்கேன். இப்போ வந்து நான் அம்மாவின் தொண்டராக இருந்தேன், சின்னம்மாவின் தொண்டராக இருந்தேன். இப்போ அம்மாட்டே நான் வந்துட்டேன். அம்மா தான் இன்னும் இன்னும் வந்து சின்னம்மா வந்து மூன்று முறை தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு தான் நமக்கெல்லாம் வழிகாட்டிட்டு தான் அவங்க வந்து வழிகாட்டிட்டு போவாங்க. அம்மாவின் தொண்டர்கள் வந்து எப்போதுமே அம்மாவை நோக்கி வருவாங்க. இன்னும் சிவகங்கையிலேருந்து அடுத்த வாரத்தில் நிறையா வருவாங்க அமமுகலேருந்து. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க வரப்போகிறாங்க. அடுத்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அம்மா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாங்க. நன்றி, வணக்கம்.